படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழே உயிரே நரம்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. திருக்குறள் காலத்தை வென்று நிற்கும். கற்காதவன் மேடை ஏறக்கூடாது. நூல் பல கற்றவன் மேடை ஏறினால்தான் அவனுடைய பேச்சுக்கும் மெருகு, அந்த மேடைக்கும் அழகு. திருமணம் செய்து கொள்வது நல்லதா, திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது நல்லதா என்று ஒரு பட்டிமன்றம். திருமணம் செய்து கொள்வதுதான் நல்லது என்று பேசியவர் என்ன செய்து விட்டார்? திருமணம் கண்டிப்பாக செய்தாக வேண்டும் என்று சொல்லுகிறார் பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் என்று சொல்லுகிறார். திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதை பற்றி பேச வந்தவன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று வற்புறுத்துகிறான் சாக்ரடீஸ் என்று சொல்லுகிறான். நடுவராக இருந்தவர் சொன்னார், சாக்ரடீஸ் இதை சொன்னாரா என்றும் எனக்கு தெரியவில்லை, பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் இதை சொன்னாரா என்றும் எனக்கு தெரியவில்லை, இவர்கள் இருவரும் என்னை முட்டாளாக்குகிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன் என்று நடுவர் புலம்புகிறார். இந்த நாட்டில் எதையாவது பேசுவது அதை பற்றி தெரிந்த பிறகு தெளிந்த பிறகு மேடைக்கு வர வேண்டும். அரங்கில்லாமல் வட்டாட முடியாது. வட்டாடல் என்பது ஒரு விளையாட்டு, அதற்கும் ஒரு அரங்கு போட வேண்டும். அரங்கில்லாமல் வட்டாடுவதைப் போல நூல் கற்காமலே இந்த நாட்டில் சில பேர் பேசிவிடுகிறார்கள். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூல் இன்றி கோட்டிக்கொள்ளல். வள்ளுவர் இயல்பாக சிந்திக்கிறார். ஒரு அழகான உவமை மூலம் நம்மை ஆற்றுப்படுத்துகிறான். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.